ஹாய் கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேருக்கு வந்து அக்கௌண்ட் சேஃப்டினா என்னன்னே தெரியாமல் இருக்கீங்க. உங்களோட அக்கௌண்ட் சேஃப்டிக்காக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கனாலும் புரியாது. அதுவும் இல்லாமல் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கேளுங்க. உங்களுக்கு வந்து ஓகே, ஒரு சொல்கிறது நல்ல விஷயத்து தான் சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இப்போ வந்து அக்கௌண்ட் பைண்டை பற்றி முக்கால்வாசி பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதனால் வந்து அக்கௌண்ட் வந்து நிறைய பேர்த்தோட அக்கௌண்ட் ஸ்கேம் ஆகிக்கிருக்குது. அதை தடுக்கிற விதமாக தான் அந்த வீடியோ போடுறேன். என்னோட நான் பேசுகிற ஆடியோ மட்டும் கரெக்டாக கேட்டுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து கில்ல இருக்க ஒரு பையனுக்கே அந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்துச்சு. அதனால் வந்து நம்ம கில்டு மெம்பர்ஸும் கொஞ்சம் வந்து இந்த வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்காக சொல்கிறேன். அங்கே என்ன நடந்துச்சுன்னா, அவர் வந்து ஒரு நாள் வந்து ஐடியா வந்து லாகின் பண்ணலான்னு போகிறப்போ வந்து பாட் ஐடி வந்து கிரியேட் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தா வந்து அக்கௌண்ட் Bind மூலமாக யாராவது வந்து அவர் அக்கௌண்ட்டில் வந்து லிங்க் பண்ணி வச்சு அக்கௌண்ட் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த மாட்டம் வந்து நடக்குது. அவர் வந்து என்கிட்ட என்ன என்ன சொன்னார்னா, இந்த மாட்டம் ப்ரோ நான் லாகின் பண்ண ட்ரை பண்ணேன், அப்போதைக்கு பாட் ஐடி கிரியேட் ஆகுது அப்படின்னப்ப அக்கௌண்ட் Bind மூலமாக யாரோ உங்களோட அக்கௌண்ட்டை தூக்கியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து தூக்கிருக்காங்க. இல்லை ப்ரோ, யாருமே வந்து அந்த மாதிரி தெரிஞ்சவங்க யாரும் தூக்கியிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களோட சேஃப்டிக்காக சொல்கிறேன், நல்லா முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ வந்து அக்கௌண்ட் பைண்டை பற்றி பார்த்துவோம். அக்கௌண்ட் பைண்டுன்றது வந்து ஃப்ரீ ஃபயரில் அப்டேட்டில் கொண்டு வந்தாங்க. இந்த மாட்டம் வந்து ரெக்கவரி ஜிமெயில் ஐடி மூலயமா வந்து உங்கள் அக்கௌண்ட்டை யாராவது வந்து ஐடி சேல் பண்ண போனால் ஏதோ ஒரு மூலியமாக வந்து அவங்க ஸ்கேம் அடிச்சுட்டு போயிட்டா இந்த ரெக்கவரி ஜிமெயில் ஐடி மூலயமா ரெக்கவரி பண்ணுற ஆப்ஷனை கொண்டு வந்தேன். நல்ல ஒரு ஃபீச்சர் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ வந்து மெயினாக அந்த அக்கௌண்ட்டே போனாலுமே இந்த ரெக்கவரி ஜிமெயில் ஐடி மூலியமாக வந்து ரெக்கவரி பண்ணிக்கலாம். இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அப்போதைக்கு ஒரு ஐடி பாஸ்வேர்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல வந்து அந்த பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணால் தான் அந்த அக்கௌண்ட்டை வந்து நம்ம அது இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணவே முடியும். அக்கௌண்ட்டை Bind பண்ணாலும் பிரச்சனை தான், Bind பண்ணாமல் விட்டாலும் பிரச்சனை தான். ஏன் ப்ரோ இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அதில் என்னென்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் சொல்கிறேன். இப்போ அக்கௌண்ட்டை Bind பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்ற பொழுதுல வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கிட்டயோ உங்களோட ஃப்ரீ ஃபயர் ஐடியா கொடுக்குறீங்க விளாட்றதுக்காக. அவங்க வந்து தெரியாதனமாக வேறு யாருக்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கோ தெரியாதவங்களுக்கு சும்மா விளாட கொடுங்க ப்ரோ அப்படின்னு யாரோ பக்கத்து வீடோ பக்கத்து இருக்காரனோக்கிட்டே கொடுத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் Bind மூலியமாக வந்து அவங்க ஜிமெயில் ஐடி ஆட் பண்ணி வச்சுட்டு பதினஞ்சு நாள் கழிச்சோன்னையும் Bind ஆப்ஷன் வந்து கரெக்டாக ஒரு லிங்க் ஆகி கனெக்ட் ஆயிரும். அப்போதைக்கு வந்து அந்த பையன் என்ன பண்ணிடுவான், அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டு போயிடுவான். அப்போதைக்கு வந்து உங்களுக்கு தெரியாது. எப்படின்னா வந்து உங்களோட மெயின் ஐடி வந்து ஃபேஸ்புக் ஐடியோ ஜிமெயில் ஐடியோ ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுருப்பீங்க, அது உங்ககிட்டே தான் இருக்கும். ஃப்ரீ ஃபயர் அக்கௌண்ட் மட்டும் ஷிஃப்ட் ஆகும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து அப்போதைக்கு ஓப்பன் பண்ண போகிறப்ப பாட் ஐடி மட்டும் தான் க்ரியேட் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், Bind பண்ணி வச்சுக்கிறது தான் நல்லதுன்னு என்னைய கேட்டால் சொல்லுவேன். இப்போ வந்து Bind பண்ணுறதை பற்றி சொல்லிடுறேன். இப்போ Bind பண்ணுறப்போ வந்து ரெக்கவரி ஜிமெயில் ஐடி, அதுக்கான ஓடிபி, அப்போ பாஸ்வேர்டு கொடுத்து வந்து Bind பண்ணுவீங்க. பதினஞ்சு நாள் கழித்து கரெக்டாக வந்து அந்த ஜிமெயில் ஐடி கூட உங்கள் ஃப்ரீ ஃபயர் ஐடி வந்து லிங்க் ஆயிரும். லிங்க் ஆனதுக்கப்புறம் வந்து நீ சப்போஸ் வந்து நீங்கள் ஒரு ஐடி சேல் பண்ண போகிறீங்க.
அந்த ஐடி சேல் பண்ணுறப்போ வந்து இந்த ஐடியை வந்து ரெக்கவரி ஜிமெயில் கொடுத்தீங்கல்ல, அதை அன்பைண்ட் பண்ணி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அக்கௌண்ட் நீங்கள் வந்து ஹேக் பண்ணீங்கன்ற மாதிரி ஐடி சேலர்ஸ் வந்து யோசிப்பாங்க. அன்பைண்ட் பண்ணுறப்போ வந்து ஜிமெயில் ஐடி, ஜிமெயில் ஐடிக்கான ஓடிபி, அப்புறம் வந்து பாஸ்வேர்டு வந்து கொடுக்குற மாதிரி தான் வரும். ஏன்னா வந்து அப்போ தான் அன்பைண்டே ஆகும். ஏன்னா வந்து இன்னொரு பக்கம் ஷிஃப்ட் மாற்றுறப்ப அந்த மாதிரி ஆகும். சேஞ்ச் பண்ணுறப்பையும் அந்த மாதிரி பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு கேட்டோடனே மறுபடியும் சேஞ்ச் வேறு ஜிமெயில் ஐடி ஆட் பண்ணிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இதில் என்னென்னா ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து கருணா சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டால் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, கருணா வந்து அந்த லாகின் பண்ணுற பேஜ்லேயே வந்து நீங்கள் இது மாதிரி Bind பண்ணி வச்சா தான் கேம் விளாட முடியும் அந்த மாதிரி சொல்லியிருந்தால் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே Bind பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் வந்து ஓரளவுக்கு செக்யூராக இருக்கும். அதை பற்றி டீட்டெயில்ஸ் மட்டும் அந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் போட்டாங்கனாலே ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே நல்லா புரிஞ்சிடும். அந்த மாதிரி பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அக்கௌண்ட்டை Bind பண்ணாமல் விட்டிங்கன்னா அந்த மாதிரி வந்து ஸ்கேமாக வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் செக் பண்ணாமல் விட்டுருப்பீங்க அப்படின்னா அக்கௌண்ட் அந்த ஸ்டேட்டஸில் போய் செக் பண்ணியிருந்தீங்கன்னா அது லிங்க் ஆயிருக்கா ஆகலையான்றது தெரியும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே போட்டுறேன். இந்த மாட்டம் எந்தெந்த இடத்துல செக் பண்ணணும், எப்படியெல்லாம் செக்யூர் வைக்கணுன்றதை ஃபுல் டீட்டெயிலே சொல்லிடுறேன். இப்போ வந்து அதில் வந்து லிங்க் பண்ணியிருப்பீங்க. லிங்க் பண்ணுறதுல வந்து சின்ன ஒரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, இப்போ எப்படின்னு நான் சொல்கிறேன். அட்வான்டேஜ் என்னென்னா நம்ம அக்கௌண்ட் வந்து ஃபுல் செக்யூர், யாராலையும் தூக்க முடியாத அளவுக்கு, ஹேக்கரே நினச்சாலும் தூக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு மிஸ்டேக்னா, உங்கள் மெயின் ஐடி போனாலுமே இந்த ரெக்கவரி ஐடி தான் மெயினாக தேவைப்படுறது. ஏன்னா வந்து மெயின் ஐடி போனாலுமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரெக்கவரி ஜிமெயில் ஐடி மட்டும் இருந்தால் போதும், அக்கௌண்ட் வந்து எடுத்துடலாம். அதோட ஐடி பாஸ்வேர்டு அதை மெயினாக வந்து உங்களுக்கு தேவையானது அந்த ரெக்கவரி ஜிமெயில் ஐடி மட்டும் சேஃப்டியாக வச்சுக்கோங்க. அது மட்டும்தான் முக்கியமானது. அதிகபட்சமாக யாருமே வந்து பழைய ஜிமெயில் ஐடி கொடுக்காதீங்க, நியூவாக க்ரியேட் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, திடீர்னு வந்து உங்களுக்கு ஐடி பாஸ்வேர்டு மறந்து போயிடலாம், என்ன எந்த இஷ்யூவாவது வரலாம். நியூவாக க்ரியேட் பண்ணுறப்போ ஓரளவுக்கு ஞாபகம் வச்சுக்குவீங்க. மெயினாக வந்து ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிங்கன்னா அந்த அக்கௌண்ட்டோட ஜிமெயில் ஐடி ஃபுல்லாகவே அந்த ஸ்பெல்லிங்லேருந்து எல்லாமே கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஐடி பாஸ்வேர்டு மெயினாக தெரிஞ்சுக்கணும். மேக்ஸிமம் வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா வந்து யூசர் நேம் மட்டும் தெரிஞ்சால் போதும். இப்போ வந்து மொபைல் நம்பரை போட்டோன்னே அங்கே சர்ச் பாக்ஸில் வந்து யூசர் நேம் போட்டோன்னே உங்கள் ஐடி எந்தெந்த ஐடி அந்த யூசர் நேமில் இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து லாகின் பண்ணிக்கலாம் ஃபர்கெட் கொடுத்து. அதுக்கு தான் சொல்கிறேன், பாஸ்வேர்டு வந்து போடுறப்போ வந்து கரெக்டாக வந்து ஞாபகம் வச்சு போடுங்க. அதே மட்டும் வந்து ஃப்ரீ ஃபயரில் ரெக்கவரி ஜிமெயில் ஐடி கிட்ட கொடுக்குறப்போ ஒரு பாஸ்வேர்டு கேட்கும், அந்த பாஸ்வேர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னோட ஐடியா என்னென்னா, அந்த ரெக்கவரி ஜிமெயில் ஐடியை வந்து மேக்ஸிமம் வந்து உங்கள் ஃபோனில் வைக்காதீங்க. ஏதாவது ஒரு லேப்டாப்லேயோ ஏதாவது ஒன்றில் பர்சனலாக வந்து யூஸ் பண்ணுறதோ இல்லை உங்கள் அம்மா அப்பா ஃபோன்லேயோ எதுலையோ ஒன்றில் அந்த ஜிமெயில் ஐடி போட்டு வச்சுருங்க. அவங்க அவ்வளோக்கா வந்து சோசியல் மீடியா எதுவுமே நோண்ட மாட்டாங்க. அதனால் வந்து அந்த அக்கௌண்ட் வந்து ஹேக் ஆகாமல் இருக்கும். அதனால் வந்து உங்கள் ஃப்ரீ ஃபயர் அக்கௌண்ட்டும் சேஃப்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி Bind பண்ணுறது எல்லாமே சொல்லிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு யாருமே இந்த பைண்டை வந்து லிங்க் ரெக்கவரி ஜிமெயில் ஐடி கொடுத்த உடனே வந்து ஒரு பதினஞ்சு நாள் வரையும் வெயிட் பண்ணுங்க. யார்ட்டுமே அக்கௌண்ட் கொடுக்காதீங்க, உங்கள்கிட்ட மட்டும் வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. லாக் அவுட் அடிச்சு கரெக்டாக எப்பயுமே வந்து உங்களோட சேஃப்டி மட்டும்தான் முக்கியம். அதனால் வந்து யாரும் ஸ்கேம் ஆகி நிற்காதீங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொன்னது எதுவும் புரியலைன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ஃபுல்லாகவே சொல்கிறேன் என்ன ஏதுன்னு. அக்கௌண்ட் பைண்ட்னா என்னன்றது ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன் நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படியெல்லாம் வந்து அதை Bind பண்ணுறதுன்னு நான் ஃபுல் டீட்டெயிலாகவே சொல்லிடுறேன். Bye guys.